கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்தேன், இப்போ இஷ்டப்பட்டு குடிக்க போகிறேன்.
ம், பஞ்சு டைலாக்லாம் சொல்கிறானா ஹரி.
பார்க்குறதுக்கே செமையாக இருக்குது.
எங்கள் பெரியம்மா இன்னைக்கு சமைச்சாங்க, நான் வீடியோ எடுத்தேன். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இந்த மாலை நேரத்துக்கு ஏற்ற ஒரு வித்தியாசமான ஸ்நாக்ஸ் செய்ய போகிறேன். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ஹரி தான் வந்து வீடியோ மேன். பாவம் ஹரி தான் எடுக்க போகிறான்.
ஹரி ஹரி ஆரம்பிச்சிடலாமா? வாங்க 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 வா.
அரிசி குருணையும் கேரட்டும் எடுத்துருக்கிறேன். அரிசி குருணை வந்து ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். அரிசி குருணை பாயசத்துக்கு தேவையான பொருளை பார்க்கலாம். பாருங்கள், இதான் அளவு கப்பு. இந்த கப்பால் ஒரு கப்பு வந்து அரிசி குருணாவை எடுத்து நல்லா கல் இல்லாமல் அரைச்சிட்டு ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அரை முடி தேங்காய், 2 கேரட் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கப்பு பால், 4-5 ஏலக்காய், அரை கப்பு வந்து ஜீனி எடுத்து வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி வந்து ஜீனி சேர்த்துருக்குறேன். நீங்கள் ஜீனி சேர்த்தாலும் சேர்த்துங்க, அப்படி இல்லைன்னா நாட்டுக்கரும்பு சர்க்கரை கூட சேர்த்துங்க. இப்போ பாயசம் ரெடி பண்ணிடலாம். இந்த அளவுக்கு தண்ணி வச்சுருக்கிறேன். தண்ணி நல்லா சூடாகட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து குருணை அரிசியை சேர்த்துக்கலாம்.
நான் வீடியோ எடுக்கிறேன், கடைசி வரையும் பாருங்கள். நான் எப்படி வீடியோ எடுக்கிறேன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஹரி தான் வீடியோ மேன். ஹரி தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறான். தண்ணி நல்லா சூடாகட்டும். அதுக்குள்ளே வந்து தேவையான பொருள்லாம் ரெடி பண்ணிடலாம். முன்னாடி வந்து கேரட்டு சீவி எடுத்துக்கலாம். காற்று மழையும் பயங்கரமாக அடிக்குதுடா ஹரி.
தரிசன நாளைக்கே பெரியப்பா போயிட்டுருக்காங்க. தரிசன சட்டலைக்கே.
கேரட்டை வந்து இந்த மாதிரி திருவி எடுத்துக்கலாம். ஹரி, கேமரா எதுவும் ஆனில் இருக்கா?
ஹாலில் தான் இருக்குது.
என்ன பக்கத்தில் என்ன இருக்குது? சிவப்பா இல்லை வெள்ளையா இருக்கா?
சிவப்பு.
சிவப்பு தெரியுதா? சரி, சமயத்தில் மறந்துடுவா ஆன் பண்ணியிருக்கிற அப்படி ஞாபகத்தில்.
தரிசனம் அதே மாதிரி சில நேரத்தில் விட்டுரும்.
அதான் பெரியப்பாவே ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா கேமரா ஆன் பண்ணி வச்சுருக்குறோம் அப்படின்னு வீடியோ எடுத்துருவாங்க. அப்புறம் பார்த்தா அந்த நம்ம என்ன செஞ்சிகிட்டு இருக்கோமோ அந்த ஒரு ஷாட்டு இல்லாமல் போயிடும். அப்போ தான் தெரியும், ஐயோ கேமரா
சில நேரத்தில் இந்த சீவுறது போயிடும்.
ஐயோ கேமரா ஆன் பண்ணாமல் விட்டுட்டோமே அப்படிம்பாங்க. சரி, இது ரொம்ப சின்ன பிளேட்டாக இருக்கா, சீக்கிரமாக சீவ முடியலை. பெரிய பிளேட்டாக எடுத்துகிட்டு வரோம். கேரட்டெல்லாம் தனியாக கொடுத்தா பிள்ளைங்கெல்லாம் சாப்பிடாதுங்க. அப்படியே சாப்பிட்டா கூட பார்த்தீங்கன்னா ஒரு 2 வாய்க்கு அடிப்பாங்க, திரும்ப சாப்பிட மாட்டாங்க, தூக்கி போட்டுருவாங்க. இந்த மாதிரி வந்து ஹெல்த்தான நம்ம வந்து பாயசத்து கூட இந்த மாதிரி வந்து நம்ம கேரட்டை திருவி போட்டு நம்ம செய்கிறப்ப பிள்ளைங்க வந்து எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
இதெல்லாம் கேரட்.
ஹரி, உனக்கு கேரட்டு பிடிக்குமா தாங்க?
ம் சும்மா சாப்பிடுவேனே.
நிறைய சாப்பிடுவியா இல்லை கொஞ்சமாக சாப்பிடுவியா?
சும்மா ஒரு 3 வாட்டி சாப்பிடுவேன்.
சரி, இப்போ ஒரு கேரட்டை கொடுத்தா நீ எத்தனை டைம் ஒரு கேரட்டை ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிடுவியா இல்லை பாதி தான் சாப்பிடுவியா?
ஃபுல்லாக சாப்பிட்டு குடிச்சிடுவேனே.
ம். சரத்து தரிசனம்லாம் சாப்பிடுவானுங்களா?
ம் ம் ஒரு வாய் கடிப்பாங்க, தூக்கி எடுத்துட்டு போயிட்டாங்க.
ம். ஆமாம், எல்லாருக்குமே கேரட்டு பிடிக்காது. இந்த மாதிரி பிடிக்காத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கேரட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. சரி, தண்ணி சூடாயிடுச்சான்னு பார்த்துடலாமா?
ம்
தண்ணி நல்லா கொதிக்குது ஹரி. இப்போ இது கூட வந்து நம்ம பாலை சேர்த்துக்கலாம். இது வந்து காய்ச்சாத பாலாக எடுத்துருக்கிறதுனால நான் வந்து இந்த வெந்நீர் கூட பால் சேர்க்குறேன். நீங்கள் காய்ச்சின பால்னால் லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். பால் சேர்த்தாச்சு. பால் சேர்த்து நல்லா கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம். ஒரு கொதி வந்தோடனே நம்ம வந்து குருணையை சேர்த்துக்கலாம்.
அர்ச்சன் சார் வந்து பெரியப்பா மழை பெய்யுதுன்னு அழைச்சிட்டு வர போனாங்க கார் எடுத்துக்கிட்டு. ஸ்கூல் போயிட்டு வந்துட்டீங்களா?
திறந்து பார்க்கலாம் பால் கொதிச்சிருச்சா என்னன்னு. பாருங்க, பால் வந்து நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இது கூட வந்து நான் ஊற வச்சிருக்கிற குருணையை சேர்க்க போகிறேன். பாருங்க, இது வந்து குருணைன்னு சொல்லுவாங்க, நொய்யின்னு சொல்லுவாங்க. நாங்கள்லாம் சின்ன பிள்ளையில இருக்கிறப்போ இதை நொய்யின்னு தான் சொல்லுவோம். இதெல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில டயத்துல எல்லாம் வந்து இது கிடைக்காது. இது அப்படி கிடைச்சா கூட பார்த்திங்கன்னா ஊற வச்சு தேங்காய் துருவி போட்டே சாப்பிட்டுடுவோம். அந்தளவுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து நம்ம காய்ச்சல் அடிக்கிறவங்களுக்கு வந்து கஞ்சி வச்சு பூண்டெல்லாம் உரித்து போட்டு கஞ்சியாக குடித்தா கூட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். காய்ச்சல் இல்லாமல் இருந்தால் கூட நார்மலாக வந்து நம்ம இட்லி தோசைக்கு பதிலாக வந்து இந்த கஞ்சியை கூட வச்சு சாப்பிட்லாம். அந்தளவுக்கு ரொம்ப சத்தானது. பால் நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த நொய்யை ஊற வச்சு நல்லா கல் இல்லாமல் அரைச்சி வச்சுருக்குறோம். இதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பாயசத்துக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துங்க. எங்களுக்கு வந்து தண்ணி கொஞ்சம் அதிகமாக தான் சேர்க்கணும், அதனால கொஞ்சம் அதிகமாகவே சேர்க்குறேன். நொய் சேர்த்து நல்லா கிண்டி விட்டாச்சு. நல்லா ஒரு கொதி வந்து நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். பாருங்க, அரை முடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். ஒரு 4-5 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். இது ரெண்டையும் சேர்த்து அரைச்சி நல்லா கெட்டியெல்லாம் பாலாக புழிஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம்.
நீங்கள் ஏலக்காவை வந்து தட்டி கூட போட்டு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி தேங்காய் கூட அரைச்சி சாறை மட்டும் புழிஞ்சு எடுத்துக்கலாம். அதோட வாசம் நல்லாயிருக்கும். நம்ம சாப்பிட்ற பாயசம் குடிக்கிறப்ப அதோட விதை வந்து நம்மளுக்கு வந்து பல்லுக்கு கடிப்படாமல் இருக்கும். பாருங்கள், நொய்யி வந்து நல்லா வெந்துகிட்ருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். வேக விட்டு வந்து கேரட்டு சேர்த்துக்கலாம். தேங்காய் பாலும் புழிஞ்சி எடுத்துட்டேன். நொய்யி வந்து ஒரு அரை வேக்காடு வந்துருச்சு. இது கூட வந்து ஜீனி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பாயசத்துக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துங்க.
ஓ, அங்கேயே உடச்சி வந்துச்சா? சரி சரி சரி.
இது கூட கேரட்டு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு கேரட்டு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துங்க. கேரட்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். அதுக்கப்புறம் தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். பாருங்க, கேரட்டு சேர்த்து ஒரு கொதி வந்துடுச்சு. கேரட்டும் நல்லா வெந்துடுச்சு. இது கூட வந்து இனிப்புக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே உப்பு சேர்த்திங்கன்னா பால் சேர்த்துருக்கிறதுனால திரண்டு போயிடும். இந்த மாதிரி லாஸ்ட்டாக சேருங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நல்லா கிண்டி விட்டுடலாம். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். ரொம்ப பாயசம் கெட்டியாக இருந்துச்சுன்னா குடிக்க முடியாது. இந்த மாதிரி வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், சூப்பரான குருணை பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் எல்லோரும் சாப்பிட போகிறோம்.
அதுக்குள்ளே ரெடி ஆகிட்டா தெரியுமா?
ரெடி ஆயிடுச்சு. வேறு தேங்காய் பால் ஊற்றி நம்ம கொதிக்க வச்சோம்னா அதோட டேஸ்ட்டு மாறிடும். அதனால லாஸ்ட்டாக வந்து தேங்காய் பால் சேர்த்துங்க. வேறு பேசனுக்கு மாற்றிக்கலாம். பார்க்குறதுக்கே செமையாக இருக்குது. சூப்பரான அரிசி குருணை பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் எல்லோரும் குடிக்க போகிறோம்.
யார் ஹரி எடுத்தா வீடியோ? அது நல்லா எடுத்துருக்கானா?
ஆமாம் ஆமாம், சூப்பராக எடுத்துருக்குறாங்க.
கறிக்கு அப்புறம் ஃபஸ்ட்டு
வாயில் கேரட் வச்சுருக்குறாங்க.
கறிக்கு ஃபஸ்ட்டு கொடுங்க. கறி ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துருக்கான்.
வாயில் கேரட் வச்சுருக்கான் தான் லாஸ்ட்டு கூட அண்ணனுக்கு. என்ன சொல்லிட்டு இருக்கிறான்னு கேளுங்க.
ம்
பெரியப்பா வந்து தர்சனும் சரத்தையும் அழைக்க போயிருக்கிறாங்க. நான் தான் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன்.
ம் என்னடா ஓடுது?
கரெக்ட்.
ஆ
முடி.
ஹரி குடிச்சிட்டு வாங்கிக்க.
கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்தேன், இப்போ இஷ்டப்பட்டு குடிக்க போகிறேன்.
பஞ்சு டைலாக்லாம் சொல்கிறானா ஹரி?
செம்ம டேஸ்ட்டுங்க.
பாயசம் மாதிரி இருக்கா, கஞ்சி மாதிரி இருக்கா? ஏமாப்பா
பாயாசத்தோட டேஸ்ட்டாக இருக்கு.
பாயசம் மாதிரி தான். இது யாரும் கஞ்சின்னே சொல்ல மாட்டாங்கங்க.
ஆ,
இது பாயாசம்
அசல் பாயசம் தான்.
பாப்பாவுக்கு தெரியல பாயசமானு கேட்குது.
பாயசமாக தான் இருக்கு.
அந்த தேங்காய் பாலும் அந்த பாலும் சேர்த்துருக்கிறதுனால நல்ல வாசமாக இருக்குது. ஹரி, இந்த மழை நேரத்துக்கு இந்த சூடாக அந்த பாயசத்துக்கும் எப்படி இருக்கு ஹரி?
சூப்பராக இருக்கு.
என்ன சொல்லிட்டு இருக்கான்? அப்பளம் மட்டும் இருந்துச்சுன்னா ஒரு ரவுண்டு போட்டு அடிச்சிடலாங்கிறான்.
ம்.
எங்கள் பெரியம்மா இன்னைக்கு சமைச்சாங்க, நான் வீடியோ எடுத்தேன். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
எங்கள் பெரியம்மா வந்து வித்தியாசமான முறையில் அரிசி குருணையை வச்சு பாயாசம் செஞ்சுருக்காங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் உங்கள் வீட்டுக்கு விருந்தாளி வந்தால் நீங்கள் செஞ்சு கொடுங்க, அவங்க கண்டே பிடிக்க மாட்டாங்க. நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், உங்களால் நம்பவே முடியாது.
ஜவ்வரிசி பாயசத்தை விட இந்த குருணை பாயசம் வந்து சூப்பராக இருக்குது.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.
நம்ம ஒரே மாதிரி வந்து சேமியா சவ்வரிசியில் செய்யாமல் இந்த மாதிரி வந்து குருணையை வச்சு நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. உடம்புக்கும் வந்து ரொம்ப ஹெல்த்தானது. இதுக்கு முன்னாடியெல்லாம் அடிக்கடி வந்து நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப இந்த குருணையை வச்சு தான் வந்து கஞ்சி வச்சு குடிப்போம், ஊற வச்சு சாப்பிடுவோம். அப்போ எல்லாம் வந்து நிறைய இதான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம ரேஷன் அரிசி வாங்குறதுனால இந்த குருணையெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் யாருமே நெல்லை வச்சு போட்டு அரிசியெல்லாம் இப்போ அரைக்கிறது கிடையாது. எல்லாமே நம்ம ரேஷன் கடையில் வாங்கி சமைக்கிறதுனால இந்த குருணையெல்லாம் இப்போ கிடைக்க மாட்டேங்குது. இதுவே பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தோம். அம்மா வீட்டில் வந்து ஒரு டைம் நாங்கள் போனப்போ நெல்லை வச்சு போட்டு எங்களுக்காக அரைச்சி வந்து வச்சுருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய குருணை இருந்துச்சு. அந்த குருணையை புடச்சி அம்மா சுத்தம் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இப்போ அதில் தான் வந்து கஞ்சி, அதில் தான் வந்து இன்றைக்கி பாயசம் செஞ்சுருக்குறோம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக அற்புதமாக இருக்குது. கண்டிப்பாக மறக்காமல் நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு விருந்தாளியெல்லாம் வந்தாங்கன்னா இந்த மாதிரி கண்டிப்பாக ஒரு டைம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து இதை வந்து குருணைன்னா நம்பவே மாட்டாங்க. இது வந்து ஒரு வித்தியாசமான பாயசமாக இருக்குது. அவ்வளோ அற்புதமாக இருக்குது. நாங்கள் இன்றைக்கி வந்து கேரட்டு சேர்த்துருக்கோம். நீங்கள் கேரட்டுக்கு பதிலாக திராட்சை முந்திரி கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் கேரட்டும் சேர்த்துட்டு திராட்சை முந்திரி கூட சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி செய்யுங்க. நான் எப்படி செஞ்சேனோ அதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் விடவே மாட்டீங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்கள்,
கமெண்ட் பண்ணுங்கள்,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம
மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
உங்கள் பிள்ளைங்க சொன்னது மாதிரியே செஞ்சிடுங்க.
ஒரு டைமும் பெல் பட்டனை கிளிக் பண்ணாதீங்க, ஒரு டைம் கிளிக் பண்ணிங்கன்னா போதும்.
ஆல் பட்டனை ஒரே வாட்டி மட்டும் கிளிக் பண்ணுங்கள்.
எங்கள் பிள்ளைங்க சொன்னது மாதிரியே செய்யுங்க.